இஸ்ரேல் மக்கள் செங்கடலுக்கு முன்பதாக வந்து நிக்கிறாங்க. ஒரு பக்கம் காடு, ஒரு பக்கம் மலை, ஒரு பக்கம் செங்கடல், பின்னாடி எகிப்தின் ராணுவம். பயம் வருமா வராதா? நடக்கிறதுக்கு பாதை கிடையாது. எந்த வழி போகணும்னு அவங்களுக்கு தெரியல. அவங்க புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. மோசே தேவனிடத்தில் ஓடி வருகிறார். நீ என்கிட்ட ஓடி வர்றது என்ன? உனக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன் இல்லையா? உன் கோலை எடுத்து சமுத்திரத்தை என்ன செய்ய? பிளந்து விடு. சமுத்திரத்தில் வழியை உண்டு பண்ணின தேவன். உங்க சிந்தனைக்கு கற்றுக் கொடுங்க. வழியே இல்லாத இடத்தில் வழியை உண்டு பண்ணுகிற தேவன். உங்க பிரச்சனைகளுக்கு மத்தியில் உன்னை காக்கும் படிக்கு நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். இன்னைக்கு நீங்க நின்னுகிட்டு இருக்கிற பிரச்சனையில உங்களை அவர் தனியா விடல, உங்க கூட நான் நிக்கிறேன்னு சொல்றாரு. அதுவும் நம்மை காக்கும் படிக்கு. ஹல்லேலூயா, praise the Lord.